கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இப்போது எண்ணாகமம் புத்தகம் 27வது அதிகாரத்தை குறித்து பார்க்கலாம். இந்த 27வது அதிகாரத்தில் 23 வசனங்கள் உள்ளன. இந்த அதிகாரத்தில் செலோப்பியாத்திற்கு குமாரத்திகளை தவிர குமாரர்கள் கிடையாது. அந்த குமாரத்திகளுக்கு தகப்பனுடைய சுதந்திரத்தில் காணியாட்சியில் சுதந்திரம் கிடைக்கச் செய்ததை பற்றியும், மோசேக்கு பதிலாக யோசுவாவை தலைவனாக நியமிப்பது பற்றியும் காணலாம். முதல் 11 வசனங்களில் செலோப்பியாத்தின் குமாரத்திகளுக்கு கொடுக்கப்பட்ட சுதந்திரங்களை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. யோசேப்பின் குமாரனாகிய மனாசேயின் குடும்பங்களில் மனாசேயின் குமாரனாகிய மாகீரின் மகனான கிலெயாத்துக்கு பிறந்த ஏபேருக்கு புத்திரனாயிருந்த செலோப்பியாத்தின் குமாரத்திகளாகிய மக்லாள், நோவாள், ஒக்லாள், மில்காள், திர்சாள் என்பவர்கள் வந்து ஆசரிப்பு கூடார வாசலிலே மோசேக்கும் ஆசாரியனாகிய எலெயாசாருக்கும் பிரபுக்களுக்கும் சபை அனைத்திற்கும் முன்பாக நின்று, இந்த 5 பெண் பிள்ளைகளும் வர்றாங்க. வந்து இவங்க செலோப்பியாத்தின் குமாரத்திகள். இவர்கள் வந்து ஆசரிப்பு கூடார வாசல்ல மோசே, ஆசாரியனாகிய எலெயாசார், எல்லா பிரபுக்கள், சபை அனைத்திற்கும் முன்பாக நின்று கேட்கிறாங்க. எங்கள் தகப்பன் வனாந்தரத்தில் மரணமடைந்தார். அவர் கர்த்தருக்கு விரோதமாக கூடின கோராகின் கூட்டத்தாரில் சேர்ந்தவர் அல்ல. தம்முடைய பாவத்தினாலே மரித்தார். அவருக்கு குமாரர் இல்லை. எங்கள் தகப்பனுக்கு குமாரன் இல்லாததினாலே அவருடைய பேர் அவருடைய வம்சத்தில் இல்லாமல் அற்றுப்போகலாமா? எங்கள் தகப்பனுடைய சகோதரருக்குள்ளே எங்களுக்கு காணியாட்சி கொடுக்க வேண்டும் என்றார்கள். மோசே அவர்களுடைய நியாயத்தை கர்த்தருடைய சந்நிதியில் கொண்டு போனான். இந்த மோசே எல்லா காரியத்தையும் அவன் நான் தலைவன், நானே எல்லாம் செய்றேன் அப்படின்னு செய்யாதபடிக்கு எல்லாவற்றையும் உடனே கர்த்தருடைய சந்நிதியில கொண்டு போறான். எண்ணாகமம் 9:8 கூட அந்த பஸ்காவை ஆசரிக்க வேண்டும் என்று சீனாய் வனாந்தரத்தில் அந்த முதலாவது மாதம் 14ஆம் தேதி ஆசரிக்க வேண்டும் என்று சொன்னபோது, அந்த 14ஆம் தேதி ஆசரிக்க முடியாமல் பிரயாணம் போனவர்கள், தீட்டானவர்கள் எல்லாம் இருந்தாங்க. அவர்கள் மோசேயிடம் வந்து கேட்கிறாங்க, நாங்க எப்படி பிரயாணம் போனோம், தீட்டா இருக்கோம், நாங்க எப்படி வந்து ஆசரிக்கிறதுன்னா, மோசே அவர்களை நோக்கி, பொறுங்கள், கர்த்தர் உங்களை குறித்து கட்டளையிடுவது என்ன என்று கேட்பேன் என்றார். அவனாவே ஒரு முடிவு சொல்லல, எல்லாவற்றையும் கர்த்தருடைய சமூகத்துல வைத்து அவர்களுக்கு சொல்லுகிறான். நாமும் சின்ன சின்ன காரியங்களாக இருந்தாலும் எல்லாவற்றையும் அவருடைய சமூகத்தில் வைத்து அவருடைய திட்டமும் தீர்மானமும் என்ன என்று அறிந்து முடிவுகளை எடுக்கும்போது அது நமக்கு ஆசீர்வாதமாக அமையும்.
அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, செலோப்பியாத்தின் குமாரத்திகள் சொல்லுகிறது சரிதான். அவர்களுக்கு அவர்கள் தகப்பனுடைய சகோதரருக்குள்ளே சுதந்திரம் கொடுக்க வேண்டும். அவர்கள் தகப்பன் பின் வைத்த சுதந்திரத்தை அவர்களுக்கு கிடைக்கும்படி செய்வாயாக. நம்முடைய வேதத்துல யோபு 42:15 அவர் அவருடைய குமாரத்திகளுக்கு சுதந்திரம் கொடுத்தார். தேசத்தில் எங்கும் யோபின் குமாரத்திகளைப் போல் சௌந்தரியமான பெண்கள் காணப்படவில்லை. அவர்கள் தகப்பன் அவர்கள் சகோதரரின் நடுவிலே அவர்களுக்கு சுதந்திரம் கொடுத்தான். அங்க சகோதரர்களும் இருந்தார்கள், இருந்தாலும் அவர்கள் நடுவுல அந்த யோபின் 3 குமாரத்திகளுக்கும் சுதந்திரம் கொடுத்தான். இங்கு செலோப்பியாத்தின் குமாரத்திகள் அவர்களுக்கு சுதந்திரம் வேண்டும் என்று கேட்கிறார்கள். மேலும் நீ இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி, ஒருவன் குமாரன் இல்லாமல் மரித்தால் அவனுக்குரிய சுதந்திரத்தை அவன் குமாரத்திக்கு கொடுக்க வேண்டும். அவனுக்கு குமாரத்தியும் இல்லாதிருந்தால் அவனுக்குரிய சுதந்திரத்தை அவன் சகோதரருக்கு கொடுக்க வேண்டும். அவனுக்கு சகோதரரும் இல்லாதிருந்தால் அவனுக்குரிய சுதந்திரத்தை அவன் தகப்பனுடைய சகோதரருக்கு கொடுக்க வேண்டும். அவன் தகப்பனுக்கு சகோதரர் இல்லாதிருந்தால் அவனுக்குரிய சுதந்திரத்தை அவன் வம்சத்திலே அவனுக்கு கிட்டின உறவின் முறையானுக்கு சுதந்திரமாக கொடுக்க வேண்டும். இது கர்த்தர் மோசேக்கு கட்டளையிட்டபடியே இஸ்ரவேல் புத்திரருக்கு நியாய விதி பிரமாணமாய் இருக்க கடவது என்று சொல் என்றார். இது ஒரு நியாய விதி பிரமாணமாக கர்த்தர் மாற்றி போட்டார். இனி 12 முதல் 23 வசனங்கள் வரை மோசேக்கு பின்பு யோசுவா தலைவனாக நியமிக்கப்படுதல். பின்பு கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ இந்த அபாரீம் மலையில் ஏறி நான் இஸ்ரவேல் புத்திரருக்கு கொடுத்த தேசத்தை பார். நீ அதை பார்த்த பின்பு உன் சகோதரனாகிய ஆரோன் சேர்க்கப்பட்டது போல நீயும் உன் ஜனத்தாரிடத்தில் சேர்க்கப்படுவாய். சபையார் வாக்குவாதம் பண்ணின சீன் வனாந்தரத்தில் தண்ணீருக்கு அடுத்த விஷயத்தில் அவர்கள் கண்களுக்கு முன்பாக என்னை பரிசுத்தம் பண்ண வேண்டிய நீங்கள் என் கட்டளையை மீறினீர்களே என்றார். இது சீன் வனாந்தரத்தில் காதேஸ் ஊர் அருகே உண்டான மேரிபாவின் தண்ணீருக்கு அடுத்த காரியமே. கர்த்தர் மோசேயும் ஆரோனையும் நோக்கி, இஸ்ரவேல் புத்திரரின் கண்களுக்கு முன்பாக என்னை பரிசுத்தம் பண்ணும்படி நீங்கள் என்னை விசுவாசியாமற் போனபடியினால் இந்த சபையாருக்கு நான் கொடுத்த தேசத்திற்குள் நீங்கள் அவர்களை கொண்டு போவதில்லை என்றார். இது எண்ணாகமம் 20:12 குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆல்ரெடி ஆரோன் ஓர் என்னும் மலையில் மரித்து போனான். இப்போது கர்த்தர் மோசேயிடமும் அதே மாதிரி காரியத்தை தான் சொல்லுகிறார். அப்பொழுது மோசே கர்த்தரை நோக்கி, கர்த்தருடைய சபை மேய்ப்பன் இல்லாத மந்தையைப் போல் இராதபடிக்கு அந்த சபைக்கு முன்பாக போக்கும் வரத்துமாய் இருக்கும்படிக்கும் அவர்களை போகவும் வரவும் பண்ணும்படிக்கும் மாம்சமான யாவருடைய ஆவிகளுக்கும் தேவனாகிய கர்த்தர் ஒரு புருஷனை அவர்கள் மேல் அதிகாரியாக ஏற்படுத்த வேண்டும் என்றான். மோசே சொல்றான், இந்த அபாரி மலைகள்ல ஏறி நானும் அந்த தேசத்தை பார்த்துட்டு நானும் இறந்து போவேன், செத்து போவேன். அதனால இந்த ஜனங்களை நடத்தி கொண்டு போ ஒரு தலைவன் வேணும், ஒரு அதிகாரி வேணும்னு கர்த்தரிடத்துல கேட்கிறான்.
கர்த்தர் மோசேயை நோக்கி, ஆவியை பெற்றிருக்கிற புருஷனாகிய யோசுவா என்னும் நூனின் குமாரனை நீ தெரிந்து கொண்டு அவன் மேல் உன் கையை வைத்து. எண்ணாகமம் 11:25 கர்த்தர் மேகத்தில் இறங்கி அவனோட பேசி அவன் மேலிருந்த ஆவியை மூப்பராகிய அந்த 70 பேர் மேலும் வைத்தார். அந்த ஆவி அவர்கள் மேல் வந்து தங்கின மாத்திரத்தில் தீர்க்க தரிசனம் சொன்னார்கள், சொல்லி பின்பு ஓய்ந்தார்கள். அதில் யோசுவாவும் ஒருவன். அதை இப்போது சொல்லுகிறார். ஆவியை பெற்றிருக்கிற புருஷனாகிய யோசுவா என்னும் நூனின் குமாரனை நீ தெரிந்து கொண்டு அவன் மேல் உன் கையை வைத்து அவனை ஆசாரியனாகிய எலெயாசாருக்கும் சபை அனைத்திற்கும் முன்பாக நிறுத்தி அவர்கள் கண்களுக்கு முன்பாக அவனுக்கு கட்டளை கொடுத்து இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் எல்லாரும் அவனுக்கு கீழ்ப்படியும்படிக்கு உன் கனத்தில் கொஞ்சம் அவனுக்கு கொடு அப்படின்னு சொல்றாரு. யோசுவாவை தலைவனாக ஏற்படுத்தும்படி மோசேயிடம் கர்த்தர் கூறுகிறார். அவன் ஆசாரியனாகிய எலெயாசாருக்கு முன்பாக நிற்க கடவன். அவன் நிமித்தம் அந்த ஆசாரியன் கர்த்தருடைய சன்னிதானத்தில் வந்து ஊரீம் என்னும் நியாயத்தினாலே ஆலோசனை கேட்க கடவன். அவருடைய கட்டளையின்படியே அவனும் அவனோட கூட இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் எல்லாரும் போகவும் அவருடைய கட்டளையின்படியே வரவும் வேண்டியது என்றார். இந்த ஊரீம் என்பது என்னன்னா, நம்ம யாத்ராகமம் புஸ்தகத்துல படிக்கும்போது படித்தோம் 28:30 நியாய விதி மார்பதக்கத்திலே ஊரீம் தும்மீம் என்பவைகளை வைப்பாயாக. ஆரோன் கர்த்தருடைய சன்னிதானத்தில் பிரவேசிக்கும் போது அவைகள் அவன் இருதயத்தின் மேல் இருக்க வேண்டும். இது அந்த ஜனங்களுக்காக எப்போதுமே ஆரோன் அவனுடைய இருதயத்தில் சுமந்து கொண்டிருந்த நியாய விதி பிரமாணம். அந்த நியாய விதி அதை தான் கர்த்தருடைய சன்னிதானத்துல கொண்டு வந்து ஆலோசனை கேட்க கடவன் அப்படின்னு கர்த்தர் சொல்லுகிறார். மோசே தனக்கு கர்த்தர் கட்டளையிட்டபடியே யோசுவாவை அழைத்து கொண்டு போய் அவனை ஆசாரியனாக எலெயாசாருக்கும் சபை அனைத்திற்கும் முன்பாக நிறுத்தி அவன் மேல் தன் கைகளை வைத்து கர்த்தர் தனக்கு சொன்னபடியே அவனுக்கு கட்டளை கொடுத்தான். இவன் தன்னுடைய கைகளை அவன் மேல வைக்கும்போது இவனுடைய கனத்திலும் அவனுக்கு கொடுத்திருப்பான். அதனால யோசுவா ஒரு பெரிய தலைவனாக மாறினான். இந்த அதிகாரத்துல தகப்பனுடைய சகோதரருக்குள்ள செலோப்பியாத்தின் குமாரத்திகளுக்கு சுதந்திரம் கொடுத்ததும் மோசேக்கு பின் யோசுவா தலைவனாக நியமிக்கப்பட்ட காரியங்களையும் குறித்து பார்த்தோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து நமக்கும் அவருடைய காணியாட்சியிலே சுதந்திரம் கிடைக்க செய்த தயவுக்காக அவருக்கு நன்றி கூறி நாம் இன்னும் அநேகரை அவருடைய காணியாட்சிக்குள் கொண்டு செல்லத்தக்கதாக நம்மையும் எடுத்து பயன்படுத்துவாராக. ஆமேன்.